Thank you. போயிட்டே இரு. போக முடியுதா? சிக்கிக் கொள்கிறோமே. அந்த சிக்கிக் கொள்ளுகின்ற வார்த்தைகளை தானே போடுகிறார்கள். அந்த வார்த்தைகளில் இருந்து வெளியில் வர முடியவில்லையே. சொல்தானே சிக்க வைக்கிறது. எனக்கு தெரிந்துங்க, இருபத்தாறு வயசுல ஒரு எட்டு வயது குழந்தையை வைத்துக் கொண்டு ஒரு பெண், கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண், பத்து வருடம் கழிச்சு நீதிமன்ற வாசல்ல நிக்கிறா. என்ன ஒருத்தன் ஏமாத்திட்டான். பத்து வருஷம் கழிச்சு யாருமா புருஷனான்னு கேட்டா இல்ல, வேற யாரோ. புருஷன் போனதுக்கு அப்புறமா வேற யாரோ ஒருத்தங்க ஏமாத்திருக்காங்க. முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் ஏமாத்திருக்காங்க. அவ நீதிமன்றத்துல நிக்கிறா. நீதிபதி, பெண் நீதிபதி கேட்கிறாங்க, சரிமா இருபத்தேழு வயசுங்கிறது நல்ல அறிவான வயசு தானே, பத்து வருஷம் ஏமாறலாமா ஒருத்தங்க? தொடர்ந்து ஏமா அவன் தாலி கட்டினானா? இல்ல, காசு எல்லாம் வாங்கிட்டான். சரி, என்னத்துக்காக அவனோட வாழ்ந்த? அவன் சொன்ன சொல்ல நான் இப்ப சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கறதுக்கு அது சாதாரண சொல்லா இருக்கு. ஆனால் அந்த வினாடியில் அந்த பெண் அதை கடந்து வந்தாள்ல, அந்த கடந்து வருகின்ற பொழுது அவள் என்ன சொல்லை அதை எதிர்பார்த்தாள். அந்த சொல் அங்கிருந்து வந்துருச்சு. தோற்றாள். என்ன சொன்னா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியான்னு சொன்னதுக்கா பத்து வருஷம் முப்பது லட்சம் டூ மச்ல. ஆனால் அந்த பெண் இழந்திருக்கிறார். எந்த இடத்தில் ஒரு பெண்ணினுடைய மனம் கீழே, உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேனா? அப்புறம் what next? டேய், போய் சொந்தமா உழைச்சி ஒரு அலுமினிய தட்டு வாங்கி அதுல சோறு போட்டு தின்ற நிலையில வந்ததுக்கு அப்புறமா பேசு. ஒரு பறவை கூட பெண் பறவையை கூட வேண்டும் என்றால் ஆண் பறவை கூடு கட்டிவிட்டு தான் பெண் பறவையிடம் வரும். இந்த சமூகத்திற்கு நாம் சொல்லித் தரணுமா இல்லையா? பெண்களை சுரண்டக்கூடாது என்று சொல்லித் தரணுமா இல்லையா? தலைமுறை எவ்வளவு முக்கியமானது. நான் ஒரு சொல் சொல்றேன் உங்களுக்கு.